ஊட்டச்சத்து நிறைந்த ஓட்ஸ் பயன்படுத்தி சுவையான முறுக்கு ஒன்றினை தயார் செய்வது எப்படி என இங்கு நாம் காணலாம். ஓட்ஸ் ¼ கப் அரிசி மாவு, 1 கப் பொட்டு கடலை, ¼ கப் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் எள்ளு, 1 ஸ்பூன் சீரகம், ¼ ஸ்பூன் பெருங்காயம், 1 சிட்டிகை உப்பு, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் ஓட்ஸ் சேர்த்து வறுத்து தனி தட்டிற்கு மாற்றி ஆற விடவும். தற்போது இதே கடாயில் பொட்டு கடலை சேர்த்து பதமாக வறுத்து அகன்ற தட்டு ஒன்றில் சேர்த்து நன்கு ஆற விடவும். பின் மிக்சர் ஜார் ஒன்றை எடுத்து அதில் இந்த பொட்டு கடலை மற்றும் ஓட்ஸ் சேர்த்து நன்கு பொடியாக அரைத்து தனி ஒரு பாத்திரத்திற்கு மாற்றவும். பின் இதனுடன் அரிசி மாவு, மிளகாய் பொடி, எள்ளு, சீரகம், பொருங்காயம், உப்பு, சிறிதளவு எண்ணெய் மற்றும் தண்ணீர் சேர்த்து பிசைந்து கொள்ள முறுக்கு மாவு தயார். இதனிடையே முறுக்கு பொரித்து எடுக்க கடாய் ஒன்றினை அடுப்பில் வைத்து அதில் போதுமான அளவு எண்ணெய் சேர்த்து நன்கு கொதிக்க வைக்கவும். எண்ணெய் நன்கு கொதிக்கும் நிலையில் முறுக்கு குழாயில் மாவை சேர்த்து புழிந்து எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுக்க சுவையான ஓட்ஸ் முறுக்கு தயார். சுவையான இந்த முறுக்கினை ஒரு கப் கருப்பட்டி டீ யுடன் சேர்த்து சுட சுட ஒரு தட்டில் வைத்து பரிமாறவும்.